I am your lecturer Mohammed Sajid, IEBT Campus, Department of IT. நம்ம இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போறோம்னு சொன்னால், நம்ம UI versus UX. UI என்று சொன்னால் யூசர் இன்டர்ஃபேஸ் சொல்லுவாங்க, UX சொன்னால் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. இது ஒரு வெப் டிசைனிங் படிக்கிற ஒரு மாணவன், வெப் டிசைனிங் படிக்கிற ஒரு மாணவன் வந்து இந்த UI UX என்ற விஷயம் தெரிஞ்சிருக்கிறது மிகவும் கட்டாயமாக இருக்க வேண்டும். இப்போ யூசர் இன்டர்ஃபேஸ் இப்போ நம்ம பயனாளிகளுக்கு உகந்த மாதிரியான, பயனாளிகளை மனதை கவரக்கூடிய மாதிரியான யூசர் இன்டர்ஃபேஸை நம்மளோட வெப்சைட்டில் கிரியேட் பண்ணுறதன் மூலமாக தான் நம்மளோட வெப்சைட்டுக்கு வர யூசர்கள் எண்ணிக்கையை வந்து அதிகரிக்க முடியும். அப்போதான் நம்மளோட வெப்சைட்டுக்கு யூசர் வருவாங்க. யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொன்னால் நம்மளோட வெப்சைட்டில் வந்து யூசர் என்ன மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸை மேற்கொள்கிறாங்க என்ற மாதிரியான ரிப்போர்ட் தகவல்களை நம்ம சேமித்து அதுக்கேற்ற மாதிரியான டேட்டாஸை வந்து நம்ம இன்புட் பண்ணுறதா யூசர் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே ஒரு வெப்சைட் மேக்கிங்கில் ஒரு இன்றியமையாத ஒன்றாக இருக்கு. இப்போ இந்த UI UXஐ பார்த்தீங்கன்னு சொன்னால், இது தற்காலத்தில் இருக்க எல்லா வகையான வெப்சைட்டையும், இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நீங்கள் கூகுள் எடுத்துக்கோங்க, கூகுள் எடுத்தாலும் சரி, அப்படி இல்லாட்டி சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு உரிய வெப்சைட்கள் எடுத்தாலும் சரி, இந்த யூசர் இன்டர்ஃபேஸையும் யூசர் எக்ஸ்பீரியன்ஸையும் வச்சு தான் அவங்க பார்ப்பாங்க. எந்த மாதிரியான சாஃப்ட்வேரை மக்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணுற, அது மட்டும் இல்லாமல் எந்த மாதிரியான இன்டர்ஃபேஸ் இருந்தால் மக்களை கவரக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற விஷயத்தை கருத்தில் கொண்டு தான் அந்த வெப்சைட்டை வந்து மேக் பண்ணுவாங்க. அதுக்காக தான் நம்ம UI UX வந்து நம்ம லேர்ன் பண்ணி கொள்றது.